Praise the Lord. ஆசீர்வாதமான நல்ல அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். கிருபையுள்ள தேவன் அற்புதமாக நடத்துகிறார். ஒவ்வொரு காலையும் நம்மை விசாரிக்கிறார். நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி 2 நாளாகமம் புத்தகம் 26வது அதிகாரம் 15வது வசனம். கோபுரங்கள் மேலும் அலங்க கோடிகள் மேலும் நின்று அம்புகளையும் பெரிய கற்களையும் பிரயோகிக்கிறதற்கு நிபுணரான தொழிலாளிகள் கற்பித்த எந்திரங்களை அவன் எருசலேமில் உண்டாக்கினான். அப்படியே அவன் கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று. அவன் பலப்படும் மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலம் உண்டாயிற்று. இந்த இடத்துல உசியா ராஜாவை பற்றி நாம் படிக்கிறோம். அவன் 16 வயதில் ராஜாவானான் என்று பார்க்கிறோம். அவன் கர்த்தரை தேடின நாட்களிலே தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். அவன் பலப்படும் மட்டும் அவனுக்கு அதிசயமாய் அனுகூலம் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜா 16 வயதில் வருகிறான். அவன் பலப்படும் மட்டும் அவனுக்கு அதிசயமாய் அனுகூலம் உண்டாயிற்று. ஆண்டவர் அந்த அளவுக்கு அவனுக்கு ஆச்சரியமாய் அனுகூலம் உண்டாயிற்று. அவன் கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று. இந்த நாட்களிலும் கூட நாமும் ஆண்டவரை தேடும்போது, அவருடைய சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது மெய்யாகவே ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவர், நம்மையும் பலப்படுத்துகிறவர். நான் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களையும் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவரை தேடுவோம். அவருடைய கிருபை, அவருடைய ஒத்தாசை நமக்கு நிறைவாய் கிடைக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சேனைகளின் கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த வேளையிலும் புதிய கிருபைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். உசியா பலப்படும் மட்டும் அவனுக்கு ஆச்சரியமாய் அனுகூலம் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டபடி கர்த்தருடைய அனுகூலம் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவை. ஆண்டவரே, இந்த அதிகாலையில் நீர் அனுகூலம் பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.